மூணு படம்.
அவரு எப்படி நடிச்சார்னா,
ஏங்க ஏங்க இதை பார்த்தா
இது சிங்கிள் டேக்ல நான் நடிச்சிட்டேங்க. நான் ஸ்டார், நான் எனக்கு ஏதாவது ஆரஞ்சு பழ ஸ்டார் நான்.
ஓ, நீங்க ஆரஞ்சு பழம் சார்.
ஆமா, ஏங்க வாட்டர் மெலனுக்கு ஒரு ஸ்டார் இருக்கும்போது ஆரஞ்சு பழத்துக்கு ஒரு ஸ்டார் இருக்க கூடாதா?
ஆரஞ்சு கண்டிப்பா இருக்கலாம், தப்பே இல்லை.
கண்டிப்பா. நாளையில இருந்து நான் ஒரு ஆரஞ்சு பழத்தையோ இல்ல ஆப்பிள் ஸ்டார் நல்லா இருக்கா, ஏதோ ஒண்ணு நமக்கு பேர் வச்சுக்கிறதானே.
ஆரஞ்சு பழம் சார், ஆப்பிள் சார்,
இப்ப இவனுக்கு யார் வாட்டர் மெலன் ஸ்டார்னு பேர் வச்சா அந்த மாதிரி.
எப்படி வாரம்பரம் சார் வச்ச மாதிரி.
எனவே மக்களே, உங்களுக்கு நான் சொல்றது ஒண்ணுதான், எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒருத்தன் கோமாளித்தனம் பண்றான்றதுக்காண்டியே ஒருத்தனை ஆதரிக்காதீங்க. நான் உங்க மேலதான் எனக்கு கோபம் என்னன்னா, அவனோட வியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் இப்படி போயிட்டு இருக்குது. அப்ப இதை வந்து அவனை ஊக்கப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. ஆனா சிலர் போய் பேட் கமெண்ட் போடுறாங்க, பேட் கமெண்ட்டும் போடுறாங்க.
இல்லைங்க, அதாவது எப்படின்னா மக்கள் ரீதியா வந்து.